வணக்கம். சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷன் குறித்த இந்த வழங்கலை நான் உங்களை வழிநடத்தப் போகிறேன். நீங்கள் நாளை ஏற்கனவே மின்னணு கையொப்பங்கள் மற்றும் மின்னணு விலைப்பட்டியல்கள் பயன்படுத்துவதன் மூலம் டிஜிட்டலைசேஷன் அனுபவம் பெற்றிருக்கலாம். நீங்க போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்தால் ECMRs பற்றிய அனுபவமும் உங்களுக்கு இருக்கலாம். இவை டிஜிட்டலாக்கப்பட்ட ஆவணங்களின் ஒரே எடுத்துக்காட்டுகள் அல்ல, வேறு பலவும் உள்ளன, மேலும் புதியவை உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த வழங்கல் டிஜிட்டலைசேஷன் என்ற தலைப்பை மேல்நிலையிலிருந்து விரிவாக கையாளும், எனவே நான் குறிப்பிட்ட எடுத்துக்காட்டுகளுக்குள் செல்ல மாட்டேன். ஆனால் ICC United Kingdom வெளியிட்டுள்ள சிறந்த ஆய்வுக் கட்டுரை Seizing the Moment, Unleashing the Potential of International Trade என்பதை குறிப்பிடப் போகிறோம். இதில் 16 வழக்கு கள ஆய்வுகளை நீங்கள் படிக்க முடியும், மேலும் இந்த வழங்கலில் அது பற்றி விரிவாக விளக்கப்படும். சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷன் வளர்ச்சியில் ஐக்கிய இராச்சியம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது, ஏனெனில் உலக வர்த்தகத்தின் சுமார் 75% ஆங்கில சட்டத்திற்கு உட்பட்ட ஆவணங்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இதற்காகத்தான் சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷனுடன் தொடர்புடைய தரநிலைகளை உருவாக்குவதில் ICC United Kingdom மிகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கான திட்டம் பின்வருமாறு உள்ளது. முதலில் டிஜிட்டலைசேஷன் கொண்டு வரும் நன்மைகளை பார்ப்போம். இதனால் ஏன் இவ்வளவு கவலை இருக்கிறது மற்றும் ஏன் தற்போதைய அமைப்புகள் மற்றும் நடைமுறைகளை மாற்றும் சிரமத்திற்கு இது மதிப்புள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். டிஜிட்டைசேஷன் மற்றும் டிஜிட்டலைசேஷன், இதில் வேறுபாடு உள்ளதா? அது முக்கியமா? சட்ட பிரச்சனைகள் மற்றும் அவை ஆவண டிஜிட்டலைசேஷனில் ஏற்படுத்தும் தாக்கங்கள். நாம் எதை அடைய முயற்சிக்கிறோம்? MLETR மற்றும் MLETR இன் படி அமைந்த திட்டங்களின் முக்கியத்துவம், எந்த நாடுகள் முன்னிலையில் உள்ளன? இறுதியாக சர்வதேச வர்த்தக டிஜிட்டலைசேஷனுக்கான எதிர்கால பாதையை பற்றி சில முடிவுகளை நாம் எடுத்துக்கொள்ள முயற்சிப்போம். சரி, இப்போது தொடங்கலாம். அப்படின்னால் ஏன் இவ்வளவு கவலை? சர்வதேச வர்த்தக டிஜிட்டலைசேஷன்ல இருந்து என்ன நன்மைகள் கிடைக்க முடியும்? இந்த நன்மைகளை பார்க்கும்போது சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்படும் நேர்மறை பொருளாதார தாக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். 18% லாபம் அதிகரிப்பு, 8% குறைந்த எல்லை காத்திருப்பு நேரம், ஒரு மணி நேரத்தில் பரிவர்த்தனைகள் முடிவடைவது, 30% குறைந்த செயல்பாட்டு செலவுகள், விபரங்கள் வினாடிகளில் பரிமாறப்படுவது, 15 முதல் 20% குறைந்த துறைமுக கட்டணங்கள், 15% நேரத்தில் விநியோகம் அதிகரிப்பு, ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 3 முதல் $400 வரை சேமிப்பு, 100% லாஜிஸ்டிக்ஸ் காகிதங்கள் நீக்கம், 18% குறைந்த கப்பல் செலவுகள், பணப்புழக்கம் 7 நாட்கள் விரைவாக பெறப்படுவது. இந்த எண்ணிக்கைகள் குறித்து சந்தேகம் இருந்தால் நான் முன்பு குறிப்பிட்ட ICC ஆவணத்தை உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். இவை முழுமையாக அரசியல் சாராதவை என்பதையும், எனவே எந்த பொருளாதார கூட்டமைப்போ அல்லது அரசியல் அமைப்போ இந்த முன்னேற்றங்களுக்கு எதிராக இல்லை என்பதையும் அவர்கள் விளக்குகின்றனர்.
உலகளாவிய ஒத்துழைப்பு உண்மையில் காணப்படும் மிக குறைந்த பகுதிகளில் இதுவும் ஒன்று. மேலும் இருந்தாலும் கூட எந்த ஒரு நாடும் இந்த முன்னேற்றங்களால் உலகம் பெறும் நன்மைகளை தடுக்க முடியாது. எனினும் புதிய டிஜிட்டல் அமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் சந்தேகமில்லாமல் சவால்கள் மற்றும் கடினங்கள் உள்ளன. மேலும் அவை முதலீட்டை தேவைப்படுத்துகின்றன. இப்போது டிஜிட்டைசேஷன் மற்றும் டிஜிட்டலைசேஷன் ஆகிய இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை பார்ப்போம். டிஜிட்டைசேஷன் மற்றும் டிஜிட்டலைசேஷன் ஆகியவற்றுக்கு வேறுபாடு உள்ளதா? அது முக்கியமா? ரெண்டும் ஒரே பொருளாக பயன்படுத்தப்படுகிறாலும் உண்மையில் அவற்றுக்கு வேறுபாடு உள்ளது. டிஜிட்டைசேஷன் என்பது ஒரு காகித ஆவணத்தை டிஜிட்டல் கோப்பாக மாற்றும் செயல்முறை. மற்றொரு பக்கத்துல டிஜிட்டலைசேஷன் என்பது டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கைமுறை வணிக செயல்முறைகளை மாற்றுவதற்காக டிஜிட்டைஸான தரவுகளை பயன்படுத்தும் செயல்முறை. இதுல டிஜிட்டல் கையொப்பங்களை ஏற்கும் செயல்பாடும் அடங்கும். எனவே ஒரு பில் ஆஃப் லேடிங் எலக்ட்ரானிக்காக மாற்றப்பட்டு ஒரு டிஜிட்டல் டெம்ப்ளேட் உருவாக்கப்பட்டதாக கற்பனை செய்யுங்கள். இதுதான் டிஜிட்டைசேஷன். இந்த டிஜிட்டைஸான பில் ஆஃப் லேடிங் ஆன்லைனில் பூர்த்தி செய்யப்படுகிறது. பின்னர் வணிக நிதி கோரிக்கையை ஆதரிக்க வங்கிக்கு எலக்ட்ரானிக்காக அனுப்பப்படுகிறது. இது காகித வடிவத்தில் பூர்த்தி செய்து வங்கிக்கு அனுப்புவதற்கு பதிலாக செய்யப்படுகிறது. அந்த செயல்முறையின் டிஜிட்டலைசேஷன் இதுவே. சர்வதேச வர்த்தகத்தில் டிஜிட்டலைசேஷன் என்பது வெறும் ஆவணங்களை டிஜிட்டல் வடிவமாக மாற்றுவதை விட பல மடங்கு அதிகம் என நாங்கள் பரிந்துரைக்கிறோம். டிஜிட்டல் கருவிகள் மற்றும் சேவைகளுக்கு கூடுதலாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் பிளாக்செயின் ஆகியவை செயல்பாட்டு, நிர்வாக, தொடர்பு மற்றும் சந்தைப்படுத்தல் செலவுகள் மற்றும் அபாயங்களை குறைக்கின்றன. முன்னர் பெரிய நிறுவனங்களுக்கே உரித்திருந்த செயல்பாடுகள் இப்போது சிறிய நிறுவனங்களுக்கும் திறக்கப்பட்டுள்ளன. இவை பற்றிய விரிவான விளக்கங்கள் இந்த குறிப்பிட்ட வழங்கலின் வரம்பிற்கு அப்பாற்பட்டது. எவதோ இந்த பிளேலிஸ்டில் உள்ள அனைத்து வழங்கல்களும் குறைவாகவோ அதிகமாகவோ ஆன்லைன் கருவிகள் மற்றும் சேவைகளை பயன்படுத்தி உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை எப்படி மேம்படுத்தலாம் என்பதை விளக்குகின்றன. ExportersAlmanac ஐ உலாவி பாருங்கள், என்னென்ன வசதிகள் உள்ளன என்று தெரிந்து கொள்ள. இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் உள்ளது. சரி, வர்த்தக ஆவணங்களை டிஜிட்டல் வடிவமாக மாற்றுவதற்கும் டிஜிட்டலைசேஷனுக்கும் தொடர்புடைய சட்ட பரிசீலனைகளுக்கு திரும்புவோம். இந்த வேறுபாடு முக்கியமானது என்பதை நீங்கள் காண்பீர்கள். குறிப்பாக டிஜிட்டல் வடிவமைக்கப்பட்ட ஆவணத்தின் தொடர்புடைய சட்ட நிலை மற்றும் வெவ்வேறு சட்ட அதிகாரப்பூர்வ பகுதிகளில் உள்ள பல்வேறு தரப்புகளை ஒரு டிஜிட்டலைஸ்டு செயல்முறையில் ஈடுபடுத்தும் செயல்பாட்டு சாத்தியக்கூறு ஆகியவற்றை பரிசீலிக்கும் போது.
ஒரு சட்ட பரிசீலனையை தொடக்கமாக கூறியுள்ளோம். இப்போது பலமுறை தீர்க்க வேண்டிய முக்கியமான சட்ட பிரச்சனையை பார்ப்போம். முன்பு கூறிய ஸ்லைடில் நான் குறிப்பிட்டது போல டிஜிட்டைசேஷனும் டிஜிட்டலைசேஷனும் வெறும் தொழில்நுட்ப பிரச்சினைகளாகவே கருதப்படலாம் என்பது உண்மை. எனினும் டிஜிட்டல் வடிவமைக்கப்பட்ட வர்த்தக ஆவணங்களின் சட்ட நிலை அடிப்படையானதாகும். காகித ஆவணங்களுடன் ஒத்த சட்ட நிலை இல்லாத போது ஆவணங்களை டிஜிட்டல் வடிவமைப்பதில் பெரிதாக அர்த்தமில்லை. வர்த்தக ஆவணங்கள், கடன் பில்கள் மற்றும் பரிமாற்ற பில்கள், வாக்குறுதி நோட்டுகள் போன்றவற்றை சார்ந்த சட்டங்கள் பெரும்பாலும் 19ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதால் அவை பெரும்பாலும் காகிதத்தின் உரிமை மற்றும் உடல் கையொப்பங்களை குறிப்பிடுகின்றன. எனவே அவற்றின் டிஜிட்டல் பதிப்புகளுக்கு அதே நிலையை வழங்க பல்வேறு சட்டங்களை பல்வேறு சட்ட அதிகாரப்பூர்வ பகுதிகளில் மாற்றுவது அவசியமாகிறது. இது நேரம் எடுத்துக்கொள்ளும். மேலும் டிஜிட்டல் ஆவணங்கள் தங்களது காகித பதிப்புகளுக்கு ஒத்த பண்புகளை, குறிப்பாக ஆவண உரிமை என்ற கருத்துடன் தொடர்புடையவற்றை எப்படி உறுதி செய்வது என்பதையும் கவனமாக சிந்திக்க வேண்டும். இதை சாதிக்க முடியாவிட்டால் எந்த பயனும் இல்லை. உண்மையில் இந்த ஆவணங்களை டிஜிட்டல் வடிவமைப்பதற்காக கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அப்படியானால் வர்த்தக ஆவணங்களை டிஜிட்டல் வடிவமைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் எதை அடைய முயற்சிக்கிறோம் என்பதை அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். டிஜிட்டல் ஆவணங்கள் தங்களது காகித பதிப்புகளுக்கு சமமான நிலையை பெற வர்த்தக சட்டம் அனைத்து தொடர்புடைய மின்னணு வர்த்தக அம்சங்களையும் ஆதரிக்க வேண்டும். இதன் பொருள் காகித மற்றும் டிஜிட்டல் ஆவணங்களை இரண்டையும் சமமான சட்ட ஆவணங்களாக அங்கீகரிப்பதாகவும். ஆனால் தனிப்பட்ட சந்தர்ப்பங்களில் இது இரண்டில் ஒன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரே நேரத்தில் காகித பில் ஆஃப் லேடிங் மற்றும் டிஜிட்டல் பில் ஆஃப் லேடிங் வைத்திருக்க முடியாது. டிஜிட்டல் ஆவணங்கள் ஒரு வர்த்தகம் நடைபெறும் அனைத்து சட்ட அதிகாரப்பூர்வ பகுதிகளிலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய பணி. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் ஐக்கிய நாடுகள் சர்வதேச வர்த்தக சட்ட ஆணையத்தில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த வேலை நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்தது 2017ஆம் ஆண்டு வெளியான மின்னணு மாற்றக்கூடிய பதிவுகளுக்கான மாதிரி சட்டமாகும். இந்த அமைப்புக்கான ஒரு இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்படியானால் MLETR என்ன, அது எப்படி உதவுகிறது? இதை குறித்து அடுத்த ஸ்லைடில் நாம் பார்க்க போகிறோம். MLETR இன் முக்கிய கொள்கைகள். இந்த மாதிரி சட்டத்தின் கீழ் காகித அடிப்படையிலான மாற்றக்கூடிய ஆவணங்களின் மின்னணு சமமானவை இந்த ஸ்லைடில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு உட்பட்ட மின்னணு மாற்றக்கூடிய பதிவுகள் என வரையறுக்கப்படுகின்றன.
அதாவது அந்த ஆவணம் காகித அடிப்படையிலான ஆவணத்தின் தகவல்களை கொண்டிருக்க வேண்டும். அந்த பதிவை மின்னணு மாற்றக்கூடிய பதிவு என அடையாளம் காண வேண்டும். கட்டுப்பாட்டிற்கு உட்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதன் ஒருமைப்பாட்டை இன்டெகிரிட்டி பாதுகாத்திருக்க வேண்டும். அதாவது அது முழுமையாகவும் மாற்றமில்லாததாகவும் இருக்க வேண்டும். மற்றும் கடைசியாக அது ஒரு குறிப்பிட்ட நபரின் தனிப்பட்ட கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். மேலும் வெளிநாட்டில் வெளியிடப்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்ட மின்னணு மாற்றக்கூடிய பதிவுக்கு சட்டபூர்வமான விளைவு அல்லது அமலாக்கத்தன்மை மறுக்கப்படக்கூடாது என்றும் இந்த சட்டம் கூறுகிறது. மேலும் இந்த நிலைப்பாடு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்பதை உறுதி செய்ய ஒரு நம்பகமான முறையை ஒரு தரநிலைகளின் அடிப்படையில் மதிப்பீடு செய்து பயன்படுத்த வேண்டும் என்றும் சட்டம் வலியுறுத்துகிறது. இந்த சட்டம் எல்லை தாண்டும் செயல்திறன் கிராஸ் பார்டர் எஃபெக்டிவ்னஸ் குறித்த பிரச்சனையையும் தீர்க்க முயற்சிக்கிறது. அடுத்த ஸ்லைடில் நாம் பார்க்க போகும் நல்ல செய்தி என்னவென்றால், பல நாடுகளின் சட்டங்கள் இப்போது MLETR கொள்கைக்கு ஏற்ப ஒத்திசைக்கப்படுகின்றன. ஆங்கில சட்டமும் தேசிய அளவில் MLETR நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகாட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள ஐநா இணையதளத்தில் MLETR ஏற்றுக்கொண்ட நாடுகளின் முழுமையான பட்டியலை நீங்கள் காணலாம். முன்னதாக நான் குறிப்பிட்டது போல் ஐக்கிய இராச்சியம் MLETR ஏற்றுக்கொண்டது MLETR ஏற்றுக்கொள்வதில் ஒரு முக்கியமானபடியாக இருந்தது. இதனால் சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷனும் சாத்தியமானது. இந்த முன்னேற்றம் முக்கியமானதற்கான காரணம் என்னவென்றால், சர்வதேச வர்த்தக ஒப்பந்தங்கள், வங்கி மற்றும் நிதி, கடல் மற்றும் கப்பல் இணைப்பு மற்றும் வாங்குதல், தகராறு தீர்வு மற்றும் சர்வதேச நடுவர் தீர்ப்பு ஆகியவற்றில் ஆங்கில சட்டத்தின் பயன்பாடு உலகளவில் ஆதிக்கம் செலுத்துகிறது. 2026 அல்லது 2027க்குள் பெரும்பாலான வர்த்தக நாடுகள் MLETR படி ஒத்துழைக்கும் என மதிப்பிடப்படுகிறது. எனவே இங்கே என் முடிவுகள் உள்ளன. சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷன் அடுத்த சில ஆண்டுகளில் பெரிதும் விரிவடையும். இது சர்வதேச வர்த்தகம் எளிதாகி செலவுகள் கணிசமாக குறையும் போது புதிய முக்கியமான வர்த்தக வாய்ப்புகளை உருவாக்கும். MLETR காகித அடிப்படையிலான முறைகளிலிருந்து மின்னணு முறைகளுக்கு மாற்றம் ஏற்பட தேவையான சட்ட அடிப்படையை வழங்குகிறது. MLETR படி அதிக நாடுகள் ஒத்துழைக்கும் KHKHL அதற்கான நெட்வொர்க் விளைவு அதிகரிக்கும். இந்த வழங்கலை கவனமாக கேட்டதற்கு நன்றி. டிஜிட்டல் சர்வதேச வர்த்தகத்தின் நன்மைகள் மற்றும் நடைமுறைகள் குறித்து உங்களை நம்ப வைக்க நான் முடிந்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். மேலும் இந்த வாய்ப்புகளிலிருந்து நீங்கள் மிக விரைவில் பயன்பெறுவீர்கள் என்று உண்மையிலேயே நம்புகிறேன். சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டலைசேஷன் குறித்து எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்னை எங்கு தொடர்பு கொள்வது என்று உங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோவிலே நான் குறிப்பிட்டுள்ள இணையதளங்கள் மற்றும் ஆவணங்கள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. நீங்கள் அவற்றை பயனுள்ளதாக காண்பீர்கள் என்றும் அவை உங்கள் சர்வதேச திறனை உணரவும் விரிவுபடுத்தவும் உதவும் என்றும் நம்புகிறேன். நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதளமும் எனது மின்னஞ்சல் முகவரியும் இந்த ஸ்லைட்டிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்க மேலும் அறிவுறுத்தல்களை பெற திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள் என்று நினைச்சா இந்த லிங்கை அவங்களுடன் பகிரவும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க தயாரா இருந்தா பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்க. அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.